நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஊதாரி மகனின் உவமையிலிருந்து சில உண்மைகளை நாம் பார்க்கலாம். யூதர்களுக்கு கர்த்தர் எப்போதும் ஒரு தகப்பனாகவே இருந்தார். இஸ்லாமிய மதத்தில் அல்லாவுக்கு 99 பெயர்கள் இருப்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? ஆனால் தந்தை என்ற வார்த்தை இல்லை. ஆகார் மற்றும் ஆபிரகாமுக்கு பிறந்த மகனான இஸ்மவேல் ஒருபோதும் தந்தையின் அன்பை அனுபவிக்கவில்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டவசமாக இன்றைய கிறிஸ்தவர்களாகிய நமக்கு மிக உயர்ந்த அன்பாகிய அகாப்பே அன்பை வெளிப்படுத்தும் ஒரு தகப்பன் பரலோகத்தில் இருக்கிறார். தந்தையின் அன்பை புரிந்து கொள்பவர்கள் ஒருபோதும் தந்தையின் இருதயத்தை நோகடிக்க மாட்டார்கள். லூக்கா 15வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து 32வது வசனத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த உவமையில் தனது வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள திரும்பி வரும் தனது ஊதாரி மகனை காப்பாற்றுவதற்காக தந்தை ஓடினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதேபோல் இயேசு கிறிஸ்து நம் அனைவரையும் காப்பாற்ற கல்வாரி சிலுவையில் அறையப்பட்டார். மகன் வீட்டை விட்டு வெளியேறி புசித்து குடித்து மகிழ்ந்திருந்த போது இங்கு தந்தையோ மகனுக்காக ஏங்கி துயரத்தில் இருந்ததை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. பணத்தை செலவழித்த பின் இளைய மகன் அனுபவித்த துன்பம் புரிந்து கொள்ளக்கூடியதுதான். ஆனால் தந்தை ஏன் துன்பப்பட வேண்டும், வருத்தப்பட வேண்டும்? மூத்த மகன் பரிசேயர்களைப் போல தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்த போது இளைய மகன் தந்தையின் இருதயத்தையே உடைத்தான். முழு உவமையிலும் மூத்த மகனால் தந்தையின் இருதயத்தை ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இளைய மகனைப் போலவே மூத்த மகனும் தன் சொந்த வழியில் தந்தையின் இருதயத்தை நோகடித்தான். பரிசேயர்கள் கர்த்தரின் கட்டளைகள், நீதி நியாயங்கள் மற்றும் பரிசுத்தத்தை மிகவும் நன்றாக அறிந்திருந்தாலும் அவர்களால் அவருடைய கிருபையை புரிந்து கொள்ள முடியவில்லை. தமஸ்கு சாலையில் இயேசு கிறிஸ்து அவனை சந்திக்கும் வரை கிறிஸ்தவர்களை கொன்று குவித்துக் கொண்டிருந்த சவுலும் அதை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் பல ஆண்டுகளுக்கு பிறகு அப்போஸ்தலனாகிய பவுல் தனது நிருபங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை சொல்லாமல் ஆரம்பிக்கவே இல்லை. கர்த்தரை முழு மனதுடன் நேசிக்கும் போதுதான் நாம் கிருபை என்ற சொல்லை புரிந்து கொள்ள முடியும். நமக்கு இந்த உவமையை கூறும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்தார். மேலும் உண்மையாகவே தன் தந்தையின் அகாப்பே அன்பை புரிந்து கொண்டார். அவர் கல்வாரி சிலுவையில் முடிந்தது என்று கூறி பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்கும் முன் இந்த உலகத்திற்கு எதிராக தன் ஓட்டத்தை முடிக்க அழகாக எதிர்நீச்சலிட்டார். கர்த்தர் நம்மை நீதிமானாக மட்டுமல்லாமல் நாம் காணும் ஒவ்வொரு மனிதனையும் விட அவரை மிகவும் நேசிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆகவே அந்த அன்பில் நாம் நிலைத்திருப்போமாக. நாளை சந்திக்கலாம். ஆமென்.